அனைவருக்கும் வணக்கம். மயிலாப்பூர் என்றால் இதற்கு மயில்கள் நிறைந்த இடம் அல்லது மயில்கள் ஆரவாரம் செய்யும் ஊர் என்று பொருள். பிரம்மாண்ட புராணம் இந்த தலத்தை மயூரபுரி, மயூரநகரி ஆகிய பெயர்களால் குறிப்பிடுகிறது. மயிலாப்பூர் பற்றி கூறப்படும் புராண கதைகள் சுவாரஸ்யமாகவே இருக்கிறது. ஒருமுறை கைலை மலையில் அம்பாளுக்கு பிரணவம் பஞ்சராட்சரம் குறித்து உபதேசித்துக் கொண்டிருந்தார் சிவபெருமான். அப்போது அழகிய மயிலொன்று தோகை விரித்து நடனமாடி கொண்டிருந்தது. அதை கண்டு அம்பாளின் கவனம் சிதறியது. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் பூலோகத்தில் மயிலாக பிறப்பாய் என்று அம்பாளை சபித்து விட்டார். புன்னை மரத்தடியில் தவம் செய்து தனது தவறை உணர்ந்த அம்பிகை சுவாமியிடம் சாப விமோசனம் வேண்டினாள். அவளிடம் தொண்டை நாட்டுக்கு சென்று தவம் இயற்றும்படி பணித்தார் சிவபெருமான். அதன்படி தொண்டை நாட்டில் அமைந்த இத்தலத்திற்கு மயிலுருவில் வந்த அம்பிகை இங்கே புன்னை மரத்தின் கீழ் இருந்த சிவலிங்கத்தை பக்தி சிரத்தையுடன் வழிபட்டு வந்தாள். அம்பிகையின் பக்தியால் மகிழ்ந்த சிவபெருமான் அவளுக்கு காட்சியளித்து சாப விமோசனம் தந்தார். அவரிடம் இந்த தலத்திலேயே தாங்கள் கோயில் கொண்டு உலகத்தவர்க்கு அருள்பாலிக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டாள் அம்பிகை. அதன்படியே சிவனார் இங்கே கோயில் கொள்ள அவருடன் அம்பாளும் கற்பகவல்லி என்னும் திருப்பெயருடன் அருள்கிறாள். அவள் மயிலாக வந்து வழிபட்ட தலம் ஆதலால் இவ்வூரும் மயிலை என்று பெயர் பெற்றது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.